ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் அப்போ எடுத்தது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெனு வந்து என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத ஒரு சின்ன வீடியோவாக எடுத்திருக்கேன். இன்றைக்கி ரெசிப்பியில் பார்த்தீங்கன்னா சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் வரும். இதோட நான் வந்து குடமிளகாய் வச்சு ஒரு கறி பண்ணியிருக்கேன். இந்த குடமிளகாய் கறி வந்து சாம்பார் சாதத்துக்கு, ரசம், தயிர் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதத்துக்கு வந்து ஒலை கொதிச்சிருச்சு, அரிசி போட்டுட்டேன். பருப்பு வேக வச்சுருக்கேன். சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், சீரக சீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக நான் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு, குழம்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம நீங்கள் வேக வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு காரமும் கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் விட்டு ஒரு நாலு விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து பருப்பு வெந்து எடுத்துரும், வெந்து வந்துடும். அது நமக்கு லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருந்தாலும் இல்லை ஹாலிடேஸாக இருந்தாலும் சமைக்கிறது வந்து நமக்கு ரொம்ப நீடு இருக்குது. சமைக்கணும், சாப்பிடணுன்றது வந்து நம்மளோட முக்கியமான வேலை. அதை வந்து ரொம்ப சலிப்பு இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு எப்படி முடிக்கலான்றது வந்து இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸாக சொல்கிறேன். டிப்ஸு ஒன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நமக்கு ஸ்கூல் இருக்குது இல்லை ஹாலிடேஸு இல்லை என்னவா இருந்தாலும் நம்ம வந்து அந்த ஸ்கூல் இருந்தால் தான் நம்ம முந்தின நாளே பிளான் பண்ணுவோம், அடுத்த நாள் என்ன சமைக்கிறது அப்படின்னு. அப்படி இல்லாமல் ஹாலிடேஸ்லேயும் நம்ம வந்து முன்ன நாளே பிளான் பண்ணி வச்சிடணும். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத வந்துட்டு அடுத்த நாள் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம ஒரு பிளான் வச்சிட்டோம்னா காலைல எந்திரிச்சு அதுக்கான வேலைகளை, அதுக்கான காய்கறிகளை கட் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிடுவோம். அடுத்தது பருப்பு வந்து வெந்து வந்துருச்சு. நான் காய்கறி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு அடுப்பில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய்க்கு கடாய் வச்சாச்சு. ஒரு அடுப்பில் சாம்பாருக்கு பாத்திரம் வச்சுருக்கேன். ரெண்டுத்துலேயுமே ஒரே டைமில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டுட்டேன் வெண்டைக்காய்க்கு. சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு காய்கறி எல்லாமே போட்டு வதக்கி விட்டுட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது சாம்பார் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து பருப்புலையே வந்துட்டு காய்கறி எல்லாமே போட்டு கம் மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிடுவாங்க. அது வேறு மாதிரி டேஸ்ட்லேயும், இதை மாதிரி நம்ம காய்கறி எல்லாமே நல்லா வதக்கி விட்டு செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய்க்கு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சு, வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி தாளித்து விட்டுட்டு நல்லா வதக்கணும். வெங்காயத்தை வதக்கிட்டு நம்ம வெண்டைக்காவை போடணும். வெண்டைக்காவை ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடணும். அந்த கொல கொழப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இந்த வெண்டைக்காய் கறி பார்த்திங்கன்னா சாம்பார், தயிர் சாதம், த தக்காளி சாதம், கீரை இது எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம வேலையை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் முடிக்கிறதுக்கு அடுத்த டிப், நம்ம வேலை செய்யும்போதே எல்லா என்னென்ன எடுக்கிறோமோ அது எல்லாமே, இப்போ மிளகாய் எடுக்கிறோம், உப்பு எடுக்கிறோன்னா எடுத்துகிட்டு வேலை முடிஞ்சோன்னா அந்தந்த இடத்துல கையோடு எடுத்து வைக்கணும். அடுத்து நம்ம இப்போ காய் கட் பண்ணிவிட்டு வதங்குற டைமில் நம்ம வந்து கவுண்டர் டாப்பையுமே க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வேலையும் சீக்கிரம் முடியும். நமக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்து க்ளீனிங் வேலை இருக்கணும், அது ஒரு பெரிய வேலை அப்படின்னு அந்த டென்ஷன் இருக்காது. நம்ம சமைக்கும்போதே சைடில் குழம்பு தாளிக்கிறோம், குழம்பு கொதிக்கிற நேரத்துக்கு ஃப்ரீயாக நிற்கிற நேரத்தில் அடுத்தது கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம், கையோட சாமான் கழுவுறது, இதை மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே வரலாம். இது வந்து செகண்ட் டிப்பு. இப்போ பார்த்திங்கன்னா நான் சாம்பாருக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு புளி தண்ணி ஊற்றி காயை வந்து நல்லா புளி தண்ணியிலேயே வேக விட்டுருக்கேன். வேக விடுறதுக்கு மூடி வச்சாச்சு. அடுத்தது வெண்டைக்காய் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுட்டேன். அந்த கொழகொழப்பு போன பிறகு பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு வதக்கிக்கோங்க. உப்பு போட்டுட்டு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போ விட்டுட்டு நல்லா வதக்கி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சிம்லேயே இருக்கணும். வெண்டைக்காய்க்கு அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் விட்டு கலரி விட்டுட்டே நடுநடுவில் எடுத்து கலரி விட்டுட்டே இருக்கும்போது வெண்டைக்காய் கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது தேர்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து டென்ஷன் இல்லாமல் வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்குமே வந்து சின்ன சின்ன ஒர்க்கை நம்ம கொடுக்கணும். நம்ம சமைக்கும்போது அவங்க இன்கேஸ் படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கூல் லீவுனா சில பசங்க படிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஸ்கூல் லீவ் டைம்லேயும் அவங்களுக்கு அந்த ஹேபிட்டை கொண்டு வரணும் அப்படின்போது கையோட அவங்கள நம்ம தனியாக சமைக்கிற நேரத்துலையே கூட பக்கத்தில் உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்கும்போது அந்த வேலையும் நமக்கு சைட்லேயே முடிஞ்சிடும். அவங்களையுமே வந்து பக்கத்தில் உட்கார வச்சு ஏதாவது வே ஒர்க்கு கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, இல்லை ரெண்டுமே படிக்க படிக்கிற வேலை இல்லைன்னும் போது நமக்கான ஒர்க்கை வந்து அவங்களுக்கு சாமான்லாம் எடுத்து வைங்க, வீடு பெருக்குங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கை வந்து அவங்களுக்கும் கொடுத்தோம்னா நம்மளோட சேர்ந்து அவங்களும் சில விஷயங்களை கற்றுப்பாங்க, வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் சாம்பாருக்கு என்னதான் கடுகு உளுந்து போட்டு தாளித்தாலும் கடைசியில் கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் விட்டு வடகம் போட்டு தாளிப்பேன். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். நல்லா வடகம் போட்டு தாளிச்சிட்டு நல்லா கொதித்து வரும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டு இறக்கிட்டிங்கன்னா சாம்பார் ரெடி. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இப்போ வெண்டைக்காவும் சாம்பாரும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடமிளகா gravy பண்ணிக்கலாம். இது வந்து குடமிளகா கிரேவின்னு சொல்லலாம், குடமிளகா கறின்னு சொல்லலாம். குடமிளகா கிரேவியாக செய்யும்போது தோசை சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக கறி மாதிரி செய்யும்போது நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, சோம்பு போட்டு தாளிச்சிருங்க. வெங்காயம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணும்னா தக்காளி சாப் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட போட்டுக்கலாம் விழுதான். நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் உப்பும் போட்டுட்டேன், வீடியோவில் ஸ்கிப் ஆகிட்டுருக்கு. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிடும். இஞ்சி பூண்டு வாசனை, தக்காளியோட வாசனை போன பிறகு குடமிளகா போட்டு வதக்கிட்டு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நடு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் கிளறி எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் விட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா நமக்கு gravy ரெடி. இன்றைக்கி மெனு பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், கேரட், பீன்ஸு, முருங்கைக்காய் போட்ட சாம்பார். அடுத் அடுத்தது காய்க்கு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், குடமிளகாய் கறி. இது ரெண்டுமே சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது சூப்பும் பண்ணியிருந்தேன். ஏன்னா குழந்தைங்க எல்லாமே வீட்டில் இருக்காங்கன்னு, அதான் லாங்காக இருக்கும், ரொம்ப வீடியோ பெருசாக போகுதுன்றதுனால நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த மெனு தான். பிடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you friends. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.